இப்போ சர்க்கஸில் வந்து ஒரு சிங்கத்தை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா, ஈஸியாக வந்து ஒரு சிங்கத்தை வந்து டக்குன்னு எடுத்துகிட்டு போய் அதை டேம் பண்ணி சர்க்கஸ்க்கு விட்டுற மாட்டாங்க. அதுக்கு ஒரு ஸ்டடி இருக்குது. பேசிக்காக அவங்க ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் காட்டிலே இருந்து நிறையா சிங்கம் இருக்குது, ராஜா சிங்கம் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டைம் ஆகுது. அந்த சிங்கத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அது ஈஸியாக டேமெல்லாம் ஆகாது. ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நாள் கழிச்சு பசிக்க ஆரம்பிச்சோன்னா, சாப்பிட ஆரம்பிச்சோன்னா, அது பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணி அதை டேம் ஆகி அது ஒரு இடத்துக்கு வந்துடுது. ஒரு ஆறு மாதத்தில் என்னைக்கு மக்கள் கை தட்டுறாங்களோ அந்த கைத்தட்டை அந்த சிங்கம் வாங்க ஆரம்பிச்சதுலேருந்து திருப்பி அதோட அந்த சேர் டைம் போயிடுது. காட்டில் அதுக்கு கிடைச்ச அந்த சேருங்கிறது போயிடுது. ஸோ இது இப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னா என்ன இருந்தாலும் வயசானதுக்கப்புறம் அந்த சிங்கத்துக்கு அங்கே வேலை இல்லைல்ல. ஸோ எந்த காட்டில் எடுத்தாங்களோ அந்த காட்டில் திருப்பி கொண்டு வந்து விட்டுருவாங்க. இப்போ அதுக்கு இந்த வேட்டையாடுற குணமெல்லாம் மறந்துருக்கும், நேரத்துக்கு சாப்பாடு அதுக்கு பழகிருக்கும். லாஸ்ட் டைம் படத்துக்கு மாதிரி ஒரு சிங்கம் இருக்கும்போது இதை அடிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு நரியெல்லாம் வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு பத்து நரி சுத்து போடுது அப்படின்னா அது எந்திரிச்சு பார்க்குற விதமே வந்து ஒரு கதை சொல்லும் அப்படிம்பாங்க. அது பார்க்குற விதம் என்னன்னா, இவர் நான் வந்து சாப்பாடு வேணான்னு வேட்டையாடாமல் இருக்கேன், அதுக்குன்னு நீ என்னை சாவடிக்கலாம் விட மாட்டேன், வயசானாலும் நான் சிங்கம்.
காடுன்னு ஒன்று இருந்தா அங்கே சிங்கம், சிறுத்தை, புலி இப்படி நிறைய இருக்கும். அந்த காட்டுக்குள்ள சூரிய உதயத்தை பார்க்க போகிறது யார் அப்படின்றத முடிவு பண்ண வேண்டியது இயற்கை. ஆனால் இந்த காட்டுக்குள்ள அதை முடிவு பண்ண வேண்டியது நான் சொல்லிட்டு தான் விக்ரம் படத்தோட மெயின் டயலாகே ஒன்று இடம் பிடிச்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு லோக்கி படங்கள்ல இந்த விலங்குகள் சார்ந்து நிறைய ரெஃபரன்ஸை விட்டுட்டு போவார். அந்த வகையில தான் leo அப்படின்ற படம் டைட்டில் இருக்கு பாருங்க, அதுவே சிங்கத்தை குறிக்கிறது தான். காட்டுக்கே ராஜானா சும்மாவா? அப்பேற்பட்ட அந்த சிங்கத்தோட குணாதிசயங்கள் பேஸ் பண்ணி leo தாஸ் கேரக்டர் வடிவமைக்கப்பட்டிருக்கலாமா? இது ஒருவேளை அந்த அசம்ஷன் உண்மையா இருக்கு அப்படின்னா அந்த சிங்கத்தோட உண்மையான கேரக்டர்ஸ் என்னென்ன, இதை பத்தி தான் நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். Let's get start the vibe of Leo. இந்த பூமியில மனுஷங்களா எங்கெங்க அதிகமாக இருக்காங்க அப்படின்னு கேட்டால் நாம் என்ன கண்ட்ரிஸை சொல்லுவோம்? ஒன்று சைனா, இன்னொன்று இந்தியா. இதே மாதிரி சிங்கங்கள் அதிகமாக இருக்க ஒரு நிலப்பரப்பு, அதுலேயும் குறிப்பாக இந்த நேட்டிவ் லயன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் அதிகமாக இருக்க நிலப்பரப்பு எங்கன்னு கேட்டிங்கன்னா ஆப்பிரிக்கா. உலகத்திலேயே அதிகப்படியான சிங்கங்கள் இருக்கிறது, நேட்டிவ் லயன்ஸ் இருக்கிறது ஆப்பிரிக்காவில் தான். அதுக்கு ஒரு பேரே இருக்குங்க, பேந்தாரா leo. இந்த பேந்தாரா leo இருக்குல்ல, அதில் செகண்ட் ஹாஃப் இருக்கு பாருங்க leo, அதுதான் விஜய் சாரோட அந்த படத்துக்கு டைட்டிலாக வச்சுருக்காங்க.
நம்ம பூனை இனம் இருக்குல்ல, நம்ம வீட்டில் வளர்க்குற பூனை, அதையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இதுமாரி பூனை இனத்தில் ஹையஸ்ட் லெவலில் இருக்கிறது தான் இந்த சிங்கம். நம்ம வீட்டில் பார்க்குற பூனை எப்படி, ஆனால் காட்டில் ராஜாவாக கர்ஜிக்கிற அந்த சிங்கம் எப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் பூனை இனத்திலேயே ஒரு மிகப்பெரிய விஷயம் சிங்கம் அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு நெகட்டிவான ஒரு சாதனையும் சிங்கத்தோட வசம் இருக்கு. அதாவது பூனை இனத்திலேயே ரொம்ப ரொம்ப சோம்பேறியான பூனை சிங்கம் தான். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏம்பா எங்களை பொறுத்த வரைக்கும் சிங்கம் தான் ராஜா, சிங்கம்னா கெத்து. leo படத்துக்கு டைட்டில் நாங்கள் கேட்டதுமே leo செம கெத்து, அப்படி சிங்கம் மாதிரி கம்பீரமாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். நீனாப்பா சிங்கத்தை சோம்பேறின்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஃபேக்டை சொல்கிறேன், யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் ஓய்வு எடுப்பீங்க, எவ்வளோ நேரம் வேலை செய்வீங்க, எவ்வளோ நேரம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்காக உதவி பண்ணுவீங்க. இப்படி நம்ம லைஃப்பில் அந்த ஒரு ஒரு நாளையும் பிரிச்சுக்கலாம். ஆனால் சிங்கத்தோட ஒரு நாள் எப்படி தெரியுமா? ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா அதில் இருபத்தோரு மணி நேரம் சிங்கம் சும்மா உக்காந்துட்டு இருக்கிறது. அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அது போல் உட்காந்துட்டு இருக்கிறது, ரெஸ்ட்டு ஃபுல்லாக எடுக்கிறது, இதுக்கெல்லாம் மேலே தூங்குறது. இந்த மூணு விஷயத்துக்காக மட்டும் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓரு மணி நேரம் செலவு பண்ணுது. எவ்வளோ? இருபத்தோரு மணி நேரம். மற்ற மூன்று மணி நேரங்கள் மட்டும்தான் சிங்கம் ஆக்டிவாகவே இருக்கும். <laughs> இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சிங்கம் சோம்பேறியான பூனை இனத்தில் ஒன்றா இல்லை உச்சக்கட்ட சுறுசுறுப்பான ஒன்றான்னு சொல்லிட்டு. எண்ட் ஆஃப் the டே வேட்டைன்னு வந்துருச்சுன்னா சிங்கத்தை அடிச்சுக்க ஆளே இல்லை. ஒரு நாளைக்கு குறைஞ்ச நேரம் மட்டும் அது வேட்டைக்காக ஃபோக்கஸ் பண்ணாலும் வர்த்தான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம் லியோவோட உண்மையான கேரக்டர் என்னன்னு சொல்லிட்டு. எப்ப எப்பெல்லாம் சக்தியை முழுமையாக வெளிப்படுத்தணுமோ வெளிப்படுத்திடுவான். ஆனால் அந்த சக்தியெல்லாம் தேவைப்படுற நேரத்தில் வெளிப்படுத்துறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கிட்டே இருப்பான். அதுவும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தோரு மணி நேரம் ஓய்வு மட்டுமே. இவன் தான் leo. சிங்கம் பவரில் வேற லெவலு. அப்பேற்பட்ட சிங்கம் வேட்டைக்கு தனியாகவே போகலாம், தனியாக கூட வாழலாம். ஆனால் சிங்கம் அதை பண்ணுறதில்ல. சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டமாக வாழறதை மட்டும்தான் விரும்பும். அதுவும் தன்னோட குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா எதிர்க்க நிற்கிறது யார் என்னெல்லாம் பார்க்காது, தூக்கி அடித்து போட்டு போயிட்டே இருக்கும். சிங்கத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான் எல்லாமே, மற்ற எல்லாமே செகண்டரி மட்டும்தான். நீங்கள் பெரும்பாலான வீடியோஸ் பார்த்துருப்பீங்க சிங்கங்கள் சார்ந்து. அதில் எல்லாம் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். தனியாக ஒரு சிங்கத்தை நீங்கள் பார்க்கறதே கஷ்டம். நாடோடி சிங்கங்களை மட்டும்தான் தனியாக பார்ப்பீங்க. மற்றபடி பெரும்பாலான சிங்கங்கள் கூட்டத்தோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். ஆண் சிங்கம் தலைமையில் ஒரு ஒட்டுமொத்த கூட்டமும் இருக்கும். அந்த கூட்டத்தில் மெம்பர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து சிங்கங்கள்லேருந்து முப்பத்தி எட்டு சிங்கங்கள் வரைக்கும் இருக்கும். அந்த ஒட்டுமொத்த கூட்டத்துக்கும் தலைவனாக ஒரு சிங்கம் இருக்கும். இந்த ஒரு சிங்க கூட்டம் இருக்குல்ல, இதுக்கு பேரு தான் ப்ரைடு அப்படின்னு சொல்லுவாங்க. பேருக்கு ஏற்ற மாதிரியே அந்த கம்பீரமான ஆண் சிங்கம் இருக்குல்ல, அது தலைமையில தான் ஒவ்வொரு வனப்பகுதியிலையும் ஒவ்வொரு ப்ரைடு இருக்கும். ஒரு ப்ரைடில் ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான் இருப்பான். ஆனால் நாடோடி சிங்கங்கள் இருக்குல்ல, அதாவது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ஒரு இடமா இடப்பெயர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட சிங்கங்கள்லாம் ஒரு ப்ரைடை பார்த்த பிற்பாடு அந்த ப்ரைடில் தான் தலைவனாகணும் அப்படின்ட்டு யோசிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், அந்த ப்ரைடில் ஹெட் ஒருத்தர் இருக்கால ஏற்கனவே இருக்க சிங்கம், அவனை சண்டை இழுக்கும். அந்த சண்டையில் ஒருவேளை அந்த நாடோடி சிங்கம் மட்டும் ஜெயிச்சிருச்சுன்னா ஏற்கனவே இருக்க ப்ரைடு இருக்குல்ல அந்த கூட்டம், அது முழுக்க முழுக்க இந்த புதிய தலைவனுக்காக அடி பணிஞ்சு நிற்கணும். இப்போ ஏற்பட்ட ரிஸ்க் இருக்கிறதுனால தான் நாடோடி சிங்கத்தை எங்கே பார்த்தாலும் அந்த ப்ரைடே ஒட்டு மொத்தமாக அடித்து விரட்டும். அதையும் தாண்டி அந்த நாடோடி சிங்கம் மட்டும் இந்த ப்ரைடை முறைக்க வந்துச்சு, முடிஞ்சு போயிடுச்சு. இந்த ஒட்டு மொத்த ப்ரைடும் சேர்ந்து அந்த சிங்கத்தை சாகடிச்சிடும். அதோட மரணம் கொடூரமாக இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ப்ரைடில் சிங்கக்குட்டிகள் இருக்குல்ல, அதில் எந்த சிங்கக்குட்டிக்கு மூன்று வயது ஆகுதோ அந்த டைமே அந்த சிங்கத்தை அந்த ப்ரைட்லேருந்து வெளியே துரத்தி விட்டுரும். இந்த ஹையர் பொசிஷனில் இருக்க பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைடில் அந்த சிங்கங்கள்லாம் இந்த மூன்று வயதுல வெளியே போகிற அந்த சிங்கம், ஆண் சிங்கம் ஒரு ஒரு இடமா அலைய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட நாடோடி சிங்கமாக அது மாறும். அதுக்கப்புறம் அது தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கும், அது அதுக்கான ப்ரைடாக மாறும். இது போல் ஒவ்வொரு ஆண் சிங்கமும் ஒரு ப்ரைட்லேருந்து மாறி இன்னொரு ப்ரைடை புதுசு புதுசாக கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதனால தான் சிங்கத்தை காட்டுக்கு ராஜான்னு சொல்கிறோம். இந்த மாதிரி விவேகமாக யோசிக்கிறது மட்டும் இல்லை, சிங்கத்தோட எக்ஸிக்யூஷனும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கே புரியும், தனியாக இருக்கிறது சிறப்பாக, கூட்டத்தில் கெத்தாக இருக்கிறது சிறப்பான. ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டுன்னு நம்ம ரோலெக்ஸ், அதான் நம்ம சூர்யா அவர்கள் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார்ல, லிட்ரலாக அந்த வசனம் உண்மைதாங்க. சிங்கத்தோட அடி இருக்குல்ல, அப்படி பவராக இருக்கும். அதோட பாதத்தை பார்த்தீங்கனாலே அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறது உங்களுக்கே தெரியும். அது அப்படி நம்ம தோல் மேலே மட்டும் அந்த முன்னங்கால்களை தூக்கி போட்டுச்சு, முடிஞ்சு போயிடுச்சு, ஷோல்டர் நமக்கே இறங்கிடும். அவ்வளோ பவர்ஃபுல் தான் சிங்கத்தோட அந்த நான்கு கால்களுமே. இவ்வளோ வெயிட்டாக இருக்க ஒரு சிங்கம் எவ்வளோ ஸ்பீடாக ஓடும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு உண்மையை சொல்கிறேன், மணிக்கு எண்பத்தோரு கிலோமீட்டர் வேகத்தில் சிங்கத்தால் ஓட முடியும். இருபத்தோரு மணி நேரம் வரைக்கும் சிங்கம் ரெஸ்ட் எடுத்தாலும் அந்த மீதம் இருக்க மூணு மணி நேரம் வேட்டைக்காக செலவிடுதுல, அந்த மூணு மணி நேரத்தையும் முழுக்க முழுக்க தன்னோட ஆற்றலை வெளிப்படுத்துகிற ஒரு காலமாக நினச்சிக்கும். அந்த மூன்று மணி நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக ஓடும், முடிஞ்ச அளவுக்கு பவர்ஃபுல்லாக அடிக்கும். எதிர்க்க நிற்கிற விலங்கு எதுவாக இருந்தாலும் சரி, அடுத்த வினாடியே சிங்கத்தோட இரையா மாறிடும். இதுக்கெல்லாம் மேலே இந்த இரைகளோட பலவீனம் இருக்குல்ல, இதுதான் சிங்கத்தோட பலமே. எதிரியோட பலவீனம் என்னன்றது நீ தெரிஞ்சுக்கிட்டாலே அவனை ஈஸியாக அடிச்சு தூக்கிடலான்னுவாங்களே, அது சிங்கத்துக்கிட்ட தான் நாம கற்றுக்கணும். உதாரணத்துக்கு நைட் விஷன்னு சொல்லுவாங்க. அதாவது இரவுல பார்க்கக்கூடிய சக்தி இருக்குல்ல, அதை தான் நைட் விஷன் அப்படின்னு வரையறுப்போம். இது மற்ற விலங்குகளை காட்டிலும் சிங்கத்துக்கு ஒரு படி மேலேயே இருக்கும். அதனாலதான் சிங்கங்கள் பெரும்பாலும் பகலை விட இரவை வேட்டையாடுறதுக்கு ஏற்ற சூழலா பார்க்கும். இரவு நேரத்துல மற்ற விலங்குகள் பார்க்கறத விட சிங்கம் அவ்வளோ ஷார்ப்பா பார்க்கறதுனாலேயே பகலை விட இரவுல சிங்கத்தால ஈஸியா தன்னோட இரையை அடிச்சு சாப்பிட முடியும். இந்த எதிரிகளை துவம்சம் பண்றதுக்கு ஆயுதத்தை பல பேரை தேடுவோல, சிங்கத்துக்கு அந்த வேலையே வேணாங்க. ஏன்னா அதோட நகங்கள் இருக்குல்ல, அதை விட பெரிய ஆயுதம் அதுக்கு வேற தேவையே இல்லை. ஒரு பத்து கத்தி ஒரே நேரத்தில் உங்கள் உடம்பை போட்டு கிழிச்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வலியை கொடுக்குற மாதிரி தான் சிங்கத்தோட அந்த ஒவ்வொரு நகை கீறலும் அமையும். அந்த ஒரு ஒரு நகமும் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் வளரும். இந்த காடை பொறுத்த வரைக்கும் சிங்கத்தோட நகம் இருக்குல்ல, அதை விட மோசமான ஒரு ஆயுதம் வேற எதுவுமே இல்லை. அவ்வளோ கொடுமையானது. இந்த கத்தியெல்லாம் நம்ம சாணம் பிடிக்கிறோம்ல, இதே போல சிங்கமும் அதோட நகத்தை ஷார்ப்பாக்கும். என்ன பண்ணுனா, மரங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு ஃபுல்லாக நகத்தை வச்சு பெறாண்டும். இந்த வீடுகளில் பூனையை வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். வீட்டில் சோஃபா செட்டு இது போல் இருக்குது அப்படின்னா பூனைகள் அதை பிடிச்சி போராடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் நகங்களை ஷார்ப்பாக்குறது. இதே பழக்கம்தான் அந்த மெகா பூனை இருக்குல்ல சிங்கம், அதுக்கும் இருக்கு. இந்த அளவுக்கு மரங்களை நகங்களை ஷார்ப்பாக்குறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் இரைகளை தேடி போயிட்டு ஹன் பண்ணும்போது அப்படி அந்த இறை மேலே அந்த நகங்களை பதிக்கும் பாருங்க, சதை பிச்சுக்கிட்டு வெளியே வரும். அவ்வளோ மோசமான ஆயுதம் தான் சிங்கத்தோட அந்த நகை ஆயுதம். சிங்கம்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது அந்த சவுண்டு தான். சிங்கத்தோட இந்த கம்பீர கர்ஜனை இருக்குல்ல, இது சில மீட்டர்ஸ் வரைக்கும் மட்டும் கேட்காது. அதிகபட்சம் எட்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சிங்கத்தோட கர்ஜனை சத்தம் எதிரொலிக்கும். அவ்வளோ பவர்ஃபுல்லான அந்த சவுண்டை கேட்டு தான் காட்டில் இருக்க எல்லா விலங்குகளும் அரளும். இது சிங்கத்தோட டெரிட்டரி, நாம உள்ள போயிடக்கூடாதுன்னு மிரண்டு நிற்கும். அப்பேற்பட்ட அந்த கர்ஜனை இருக்குல்ல, அது லிட்ரலா நாற்பது செகண்ட்ஸ் வரைக்கும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த கர்ஜனை ஒலிக்கிறதுக்கு பிரதான காரணங்கள் ரெண்டு இருக்கு. ஒன்று, டெரிட்டரியை காப்பாத்துறதுக்காக. இன்னொன்று, இது என்னோட எல்லை, உள்ள எவனோ வரக்கூடாது. இதை சிங்கம் சொல்லாம கத்தி சொல்லுது. நம்மளாம் அரை கிலோ கறியை மொத்தமாக சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு ஒரு வழி ஆயிடுவோம். ஆனால் சிங்கம் ஒரு நாளைக்கு எடுக்கிற மீல் இருக்குல்ல, பயங்கரமாக எடுக்குங்க, கிலோ கணக்கில் எடுக்கும். ஒரு சிங்கத்தோட வெயிட்டு நூற்று அறுபது கிலோகிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் குவார்டர் போர்ஷன், அதாவது கால் பங்கு நாற்பது கிலோகிராம். இந்த அளவுக்கு தான். It means அதோட பாடி வெயிட்லேருந்து குவார்டர் வெயிட் அளவுக்கு மாமிசத்தை சாப்பிடும். நாற்பது கிலோகிராமுங்க அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்பேற்பட்ட மாமிசத்தை ஒரு மீளாக அது எடுத்துக்கும். அந்த மீல் அது எடுக்கிறப்ப வித்தியாசமாக ஒரு விஷயத்தை உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். சிங்கத்தோட நாக்கு இருக்குல்ல, அதுவே ஆக்சுவலாக ஒரு ஃபில்டராக செயல்படும். என்ன நடக்கும்னா, இப்போ இதுதான் ஒரு மாட்டிறைச்சி துண்டுனா இந்த எலும்பு இருக்குல்ல, அதுக்கு மேலே சுற்றி தான் ஃபுல்லாக தசை பிடிப்பு இருக்கும். சிங்கத்தோட நாக்கு என்ன பண்ணுன்னா அந்த தசை பிடிப்பை எலும்புலேருந்து ஃபுல்லாக உருவி எடுக்கிற மாதிரி கொக்கி மாதிரி கிட்டத்தட்ட ஓகேவா அப்படி பிடிச்சி இழுக்கிற மாதிரி அதோட நாக்கே அமைஞ்சிருக்கும். இயற்கை சிங்கத்துக்கு எது எது தேவை, எப்பப்ப தேவைன்றதை கரெக்டாக பார்த்து கொடுத்துருக்குன்ற உண்மையை சிங்கத்தோட நாக்கை வச்சு உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ரோட்டில் நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கீங்க, அப்புறம் பாடி பில்டர் முன்னாடி வராரு, அவரை பார்த்தா நீங்கள் கொஞ்சம் மிரளுவீங்களா? இல்லைன்னா ரொம்ப மெல்லிசா ஒரு தேகத்தில் ஒருத்தர் நடந்து போறாருன்னா அவரை பார்த்தா மிரளுவீங்களா? கண்டிப்பாக உண்மை உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், அந்த கட்டுமஸ்தான பாடியை பார்த்து தான். சிங்கங்களுக்கும் இது ஒரு எழுதப்படாத விதின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு சிங்கங்கள் அளவில் பெருசாக இருக்கோ, வெயிட்டில் அதிகமாக இருக்கோ, அந்த அளவுக்கு கம்பீரமாக அது இருக்குன்னு அர்த்தம். அதோட ப்ரைடை அது காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். மற்ற நாடோடி சிங்கங்கள் எப்பேற்பட்ட ஒரு ஆஜானுபாகவான சிங்கத்தை பார்த்தா கிட்டேயே வராது, தெரிச்சு ஓடும்.
இந்த அளவுக்கு வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிங்கத்துக்கும் மாறுபடும். உலகத்திலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா மவுண்ட் கென்யால தான் அதிக எடை கொண்ட சிங்கம் வாழ்ந்திருக்கு. அதோட வெயிட் எவ்வளோ தெரியுமா? இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோகிராம். ஒரு சிங்கத்தோட வெயிட் மட்டுமே சொல்றேன். அவ்வளோ எடை கொண்ட சிங்கம் தான் உலகத்திலேயே ரொம்ப வெயிட்டான சிங்கம்ன்ற பேரை பெற்றுச்சு. இப்பேற்பட்ட ஒரு சிங்கம் ஒரு ப்ரைட்ல நான் தான் தலைவன் அப்படின்னு நிக்கிறப்ப நாடோடி சிங்கங்களால அவ்வளோ சீக்கிரம் உள்ள வந்துட முடியுமா? இந்த வெயிட்டுக்கு இன்னொரு முக்கியமான விஷயமா சொல்றேன். அவ்வளோ வெயிட் இருக்கிறதுனால அந்த ப்ரைடுக்கே ஒரு பிரத்யேகமான நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைடே அப்படி வெயிட்டா நிற்கும். வேற சில ப்ரைட்ஸ்லாம் உள்ள கிட்ட நெருங்கவே முடியாது. டெரிட்டரி அப்படி காக்கும். நாங்க தான் கெத்து இந்த காட்டுக்குள்ள, எங்களை தாண்டி ஒருத்த வரக்கூடாதுன்னு சொல்லாம சொல்லிட்டு போகும். இதுக்கெல்லாம் மேல ஒரு இறைய கவ்வி பிடிச்சிருதுல, பிடிச்ச பிற்பாடு தன்னோட ஒட்டுமொத்த பாடி வெயிட்டையும் அந்த இறை மேல போட்டு அதை அப்படியே நசுக்கும். ஏற்கனவே சிங்கத்தோட பிடியில அந்த இறை உயிரை விட்டுக்கிட்டு இருக்கும். இந்த அழுத்தத்தையும் தாங்க முடியாம சீக்கிரமா சேர்த்துடும். அதுக்கப்புறம் என்ன, அந்த ப்ரைடுக்கு விருந்து கிடைச்சாச்சுன்னு அர்த்தம். ஆண் சிங்கம் பெண் சிங்கம்னு ரெண்டு வகை சிங்கம் இருக்குல்ல, இதுல பார்க்கறதுக்கு அழகா நல்லா கம்பீரமா இருக்க சிங்கம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆண் சிங்கம் தான். பிடரி மயிர் அப்படி இருக்கும். அப்படி அந்த தோற்றத்துல பாக்குறப்ப உங்களையே அறியாம ஒரு கம்பீரம் உங்களை தொற்றிக்கும். ஒரு அடல்ட் ஆண் சிங்கம் இருக்குல்ல, இதோட ஹைட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்று புள்ளி மூன்று மீட்டர்ஸ். அதோட பாடி லென்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு புள்ளி மூணு மீட்டர்ஸ். இதுவே ஒரு அடல்ட் பெண் சிங்கத்தோட ஹைட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்று புள்ளி ஒரு மீட்டர்ஸ். அதோட பாடி லென்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு புள்ளி நான்கு மீட்டர்ஸ். இதுதாங்க ஆண் சிங்கம் அப்படி இருக்கிறதுக்கான அளவும் பெண் சிங்கம் இப்படி இருக்கிறதுக்கான அளவும். உயரத்துலயோ நீளத்துல மட்டும் கிடையாது, இந்த ஆண் சிங்கம் பெண் சிங்கத்துக்கு இடையில பாடி வெயிட் இருக்குல்ல, அதுவே மாறும். ஒரு அடல்ட் ஆண் சிங்கத்தோட வெயிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்பது கிலோகிராம் இருக்கும். அதே ஒரு அடல்ட் பெண் சிங்கத்தோட வெயிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு கிலோகிராம் தான் இருக்கும். இது சிங்கத்தோட வளர்ச்சி இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். அது எடுத்துக்கிற அந்த மீட் இருக்குல்ல, அதோட செறிவு அதிகமாக அதிகமாக அதோட பாடி வெயிட்டும் அதிகமாகும். Because protein உடம்புக்குள்ள அவ்வளோ விளையாடுதுன்னு அர்த்தம். ஆனால் இவ்வளோ கம்பீரமாக இருந்து என்ன பிரயோஜனம்? கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆண் சிங்கங்கள் பெண் சிங்கங்களை விட ரொம்ப கம்மியான காலம் மட்டும் தான் உயிர் வாழும். பொதுவாக ஒரு சிங்கத்தோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம் தாங்க. இதுவே காட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த பன்னெண்டு வருஷம். ஆனால் இந்த சரணாலயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஜூ, இதுக்குள்ள ஒரு சிங்கம் பராமரிக்கப்படுதுன்னா அதிகபட்சம் இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் உயிரோடு இருக்கும். ஏன்னா ஃபுட்டுக்கு சிங்கத்துக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் ஏற்படாது. It means பூங்காக்கல்ல. And moreover அதோட சக்தியை அதிகப்படியாக வேட்டையாடுறதுக்காக அது செலவிட வேண்டிய தேவையே இல்லை. இதனாலேயே சிங்கத்தோட லைஃப் ஸ்பேன் அப்படின்றது வனத்துக்குள்ள இருக்கிறப்ப குறைவாகவும் இந்த பூங்காக்கள்ல இருக்கிறப்ப அதிகமாகவும் மாறுது. நம்மளாம் மனுஷனா பிறந்துட்டோம், உயரிய பிறப்பு, நாம தான் இந்த பூமியை கட்டி ஆடுறோம் எப்படின்னு பல பேர் நினச்சிட்டு இருப்போம். வெட்கி தலை குனியணும். ஏன் சொல்றேன்னா, இந்த பூமின்றது மனுஷங்க வாழ்றதுக்கு மட்டும் கிடையாது, விலங்குகளும் சேர்ந்து வாழ்றதுக்கு தான். ஆனால் சில மனுஷ பயபுள்ளைங்க என்ன தெரியுமா பண்றானுங்க, சிங்கங்களை தேடி தேடி வேட்டையாடுறானுங்க. காரணம் என்ன தெரியுமா? சிங்கங்களோட எலும்புகள் இருக்குல்ல, இதை பொடி பொடியாக்கி அதை மெடிசனாக பயன்படுத்துறாங்க. அது யாரு கிளப்பி விட்ட விஷயம் என்னன்னு தெரியல. எப்போ வரைக்கும் சிங்கங்களோட வேட்டை நடந்துகிட்டு இருக்கு. காட்டுல சிங்க வேட்டையாடுறதை பத்தி நான் சொல்லலை, காட்டுக்கே போயிட்டு மனுஷன் சிங்கத்தை வேட்டையாடிக்கிட்டு இருக்கான். அந்த எலும்பு பொடி வேணும்னு சொல்லிட்டு இவ்வளவு கொடுமையை பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த கள்ள சந்தை இருக்குல்ல, பிளாக் மார்க்கெட்டு, அங்க இதுக்கு செம டிமாண்டு வேற. உலக நாடுகள் அரசாங்கங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணியும் இப்போ வரைக்கும் சிங்கங்களை வேட்டையாடுறதை தடுக்கவே முடியல. உணவு சங்கிலியில மனுஷன் மேலதான் இருக்கானா இல்லைன்னு சொல்லலை, ஆனா பலம் இருக்கிறவன் பலவீனமான விஷயங்களை காப்பாற்றணும். ஏன்னா சிங்கம்லாம் இயற்கையோட வரப்பிரசாதங்க. சிங்கன்ற ஒரு உயிரினம் மட்டும் இல்லாம போயிட்டா எக்கோ சிஸ்டம் இருக்குல்ல, இந்த ஃபாரஸ்ட்லாம் சார்ந்து அதுவே அடிபட ஆரம்பிக்கும். இயற்கை சமநிலையை தவறும். அப்பேற்பட்ட கொடுமை நிகழ்றதுக்கு மனுஷங்க நாம தான் காரணமா இருந்துகிட்டு இருக்கோம். இந்த இல்லீகல் வைல்ட் லைஃப் ட்ரேடை கண்டிப்பா உலக நாடுகள் ஒழிச்சே ஆகணும். எவ்வளோ முயற்சி பண்ணியும் இப்போ வரைக்கும் இலைமறைவு காய்மறைவு அங்கங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. என்னதான் காட்டுக்குள்ள சிங்கம் கெத்தான விலங்கா இருந்தாலும் மனுஷங்க நம்ம கிட்ட பூனை மாதிரி தாங்க இருக்கு. தனியா போய் காட்டுக்குள்ள சிக்கினா ஒரு ஒரு மனுஷ நிலைமையும் சிங்கத்துக்கிட்ட என்ன ஆகும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அதுங்க நம்மளை தேடி வந்து வேட்டையாடுறதில்ல. ஆனா மனுஷ பயபுள்ளைங்க நாம அதை தேடி தேடி கொண்டுகிட்டு இருக்கோம். கேட்டா அந்த எலும்பு பொடி வேணும்னு சொல்லிட்டு ஒரே காரணத்துக்காக. இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? உலகத்திலேயே இந்த இல்லீகல் வைல்ட் லைஃப் ட்ரேட் அதிகமாக நடக்கிறது நம்ம ஆசியால தான். அதுவும் சீனாவை ஒட்டிலாம் பார்த்தீங்கன்னா இது அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த சிங்கங்கள்லேயே பல வகைகள் இருந்திருக்கு. ஆனால் கொடுமையை பார்த்தீங்களா, விரல் விட்டு எண்ணிடலாம். இப்போ அந்த அளவுக்கு மட்டும் தான் சிங்க இனங்கள் எஞ்சி இருக்கு. இந்த வெள்ளை சிங்கங்கள் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஆக்சுவலா இது போல வெண் நிறத்துல சிங்கம் இருக்கிறதுக்கு காரணம் ஒரு ஜெனட்டிக் கண்டிஷனுங்க. அதுக்கு பேரு லியூசிசம். இந்த மரபணு இஷ்யூ சார்ந்துதான் சில சிங்கங்கள் மட்டும் அப்படி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். இது கோளாறு சார்ந்த ஒரு சிங்க இனமா நம்ம பார்த்தாலும் மனுஷகுலம் பார்க்காத பல இனங்கள் சிங்கத்திலேயே இருந்த பல வகைகள் அழிஞ்சிருக்கு. அது எப்படி அழிஞ்சது, எதனால் அழிஞ்சது, இப்ப வரைக்கும் அந்த கேள்விக்கான பதிலே கிடைக்கல. இயற்கையோட வரப்பிரசாதங்கள் எந்த அளவுக்கு அழிஞ்சிட்டு வருதோ அந்த அளவுக்கு மனுஷ குலத்தோட அழிவும் நெருங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது எதுக்காக இவ்வளவு ஆதங்கப்பட்டு பேச வேண்டியதா இருக்குன்னா, நவ நாகரிக மனிதனை மட்டும் கிடையாதுங்க, பண்டைய காலத்திலேயே சிங்கத்தை அப்படி போற்றி வழிபட்டிருக்காங்க சில குழுக்கள். அதுலயும் ஸ்பெசிபிக்கா சொல்றதா இருந்தா பண்டைய எகிப்தியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சிங்கத்தை கம்பீரத்தோட அடையாளமாகும். அந்த இடத்தோட ராஜான்னு ஒருத்தர் இருக்காருன்னா அவரோட கம்பீரத்தை மக்களுக்கு பறைசாற்றுற வகையிலையும் இந்த சிம்மாசனத்திலையும் சரி, ராஜா பயன்படுத்துற பல பொருட்களையும் சரி சிங்கத்தோட முகத்தை பதிச்சிருப்பாங்க. அப்ப இருந்த பழக்கம் தான் இப்ப வரைக்கும் பல இடங்களை பிரதிபலிச்சிட்டு இருக்கு. ஒரு பவர்ஃபுல்லான பர்சன் மேல இருக்கார் அப்படின்னா அவரை போர்ட்ரே பண்றதுக்காக சிங்கத்தோட முகத்தை பயன்படுத்துவாங்க.
நிறைய திரைப்பட காட்சிகளை கூட ஹீரோ ஒரு சேர்ல அமர்றாருன்னா அங்க சிங்க முகம் இருக்கிறதையும் உங்களால கவனிக்க முடியும். இதெல்லாம் பண்டைய எகிப்திலிருந்து எடுக்கப்பட்டது தான். அதுவும் எகிப்தியர்கள் அவங்க பயன்படுத்துற நகைகள் இருக்குல்ல, இதுல பெரும்பாலும் சிங்க முகத்தை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் கம்பீரமான ஒரு பெண் இல்லைன்னா கம்பீரமான ஒரு ஆண் அப்படின்றத பறைசாற்றுற வகையில சிங்கத்தோட அந்த ஒவ்வொரு தோற்றமும் அவங்களுக்கு பயன்பட்டிருக்கு. ஆனா அப்பேற்பட்ட சிங்கங்கள் நிலைமை இப்ப அருகிக்கிட்ட வந்துட்டு இருக்கு. இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த சிங்கத்தை மனுஷங்க நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? என்ன பண்றது, பேராசை மனுஷங்க இருக்கிற வரைக்கும் இயற்கையோட வளங்கள் ஒண்ணு ஒண்ணா அழிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஒரே ஒரு சிங்கத்தை பத்தி பேச ஆரம்பிச்சோம், ஆனா எது வரைக்கும் வந்து நின்று இருக்கு பாத்தீங்களா? சிங்கத்தோட குணாதிசயங்கள் கண்டிப்பா உங்களுக்கே புருவங்களை தூக்க வச்சிருக்கோம். இவ்வளவு விஷயங்கள் இருக்கா சிங்கத்துலன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட சிங்கம் இந்த லியோவோட கேரக்டர்ஸ் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி leo தாஸோட கேரக்டர் டிசைன் பண்ணப்பட்டிருந்தா எப்படி இருக்கும்? தியேட்டர்ல அலப்பறைக்கு பஞ்சமே இருக்காது. வர்ற பத்தொன்பதாம் தேதி leo படம் ரிலீஸ் ஆகுது, பார்க்கலாம். சிங்கத்தோட கேரக்டர்ஸை பேஸ் பண்ணி leo தாஸ் இருக்காரா, அப்படி இல்லைன்னா leo தாஸ் கூடவே சிங்கம் வருதான்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.